யூடியூப் நேயர்களுக்கு ஜெயஸ்ரீனிவாசன் குருஜி அன்பார்ந்த வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் காலநிலை நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர்நிர்மிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நலமா நேயர்களே, சௌக்கியமா நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பேச போகிற ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் குருஜி அனந்த் அம்பானி radhika merchant இந்த கல்யாணத்தை பற்றி பேசுங்க, நியூமராலஜி பற்றி எப்படி இருக்குது, அவங்க பேர், அவங்க பர்த் டேட்ஸ், இதை பற்றி பேசுங்க அப்படின்னு. ஜெய் சித்தி விநாயகா, ஜெய் சரபேஸ்வரா. ரொம்ப நாளாச்சு நான் வீடியோஸ் எல்லாம் பண்ணி. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, எதுக்கு குருஜி இப்போல்லாம் நிறைய யாத்திரைகள், நிறைய இதெல்லாம் விஷயங்கள் இருந்த பூஜைகள்னால வர முடியல, இப்போது திரும்பி தொடங்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ் மேரேஜ் பற்றி இதெல்லாம் பேசும்போது இதில் ஒரு விழிப்புணர்ச்சின்ற மாதிரி தான் சில எக்ஸாம்பிள் செலிப்ரிட்டிஸ் எடுத்துக்கணும். எடுத்துக்கும்போது ரொம்ப கான்ட்ரவர்சரி ஆகக்கூடாது. எதுக்குன்னா ஒரு குருஜி அப்படின்னும்போது ஜஸ்ட் ஒரு ஒரு அனாலிசிஸ் மட்டும்தான். இது யாரையும் பர்சனலாக போய் சொல்கிறதோ பர்சனலாக விஷயத்தை பேசுகிறதோ இல்லை. காமனாக நமக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த எல்லாருக்கிட்ட ப ப பகிர்க்கும்போது இந்த நேம் இப்படி இருக்கும், இந்த நேம்னுடைய வைப்ரேஷன் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ செய்துட்ருக்கேன். ஸோ காமனாக அனந்த் ராதிகா இந்த நேம் நம்பர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வட மாநிலங்களெல்லாம் அனந்த் அப்படின்னா ஏஎன்ஏஎன்டி இவ்வளோ தான் போடுவாங்க. இங்கே தான் சவுத்தில் ஏஎன்ஏடிஹெச் போடுவாங்க, ஏஎன்ஏஎன்டிஹெச். இந்த அனந்த்ன்ற வட மாநிலத்தில் போடக்கூடிய ஏஎன்ஏஎன்டி அனந்த்ன்ற நேம் நம்பர் சிக்ஸ்டீன் பதினாறு, ஆர்ஏடிஹெச்ஐ கேஏ ராதிகா அப்படின்னா பதினாறு. இந்த காமனை பதினாறில் யார் பேர் வைக்கிறாங்களோ வச்சுக்கிறாங்களோ இவங்களுக்கு காமனாக கல்யாண உறவு, கல்யாண மேரிட்டல் ஸ்டேட்டஸ் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் நிறைய அப்நார்மல் ஆக்டிவிட்டி, அப்நார்மலான சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய வரலாம். நிறைய பேர் பர்மனெண்ட் டிவோர்ஸ் ஆகலாம், இல்லை ஏதோ டெம்ப்ரவரி டிவோர்ஸாக இருக்காங்க, ஏதோ வேறு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரியோ, கல்யாணமே நடக்காமல் ரொம்ப லேட்டாக மேரேஜ் ஆகிறதோ, இல்லை குழந்தைங்கள் இல்லாமல் போகிறதோ, இந்த மாதிரி கல்யாணத்தில் வர வேண்டிய அவங்க மேலே ஏதேதோ அபாண்டமான பழி போடுறதோ, கேரக்டர் அசாசினேஷன்ஸ் ஆகிறதோ, இதெல்லாமே ஒரு மாதிரி ஹராஸ்மெண்ட்டாக போகக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாரும் ஃபேஸ் பண்ண முடியாது. அது அதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஹார்ட் பீப்புள் தான் இருக்கணும், ஐரன் ஹார்ட் பீப்புள். சில பேர் அதை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, பெரிய செலிப்ரிட்டியாகவும் இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு மேரேஜ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் அப்நார்மலாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் உண்மை. ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நல்லாவே இருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது பதினாறாம் தேதி பிறந்திருக்கிறவங்களையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ பதினாறாம் தேதி பிறந்திருக்கிற நிறைய செலிப்ரிட்டிஸுக்கு கூட இந்த மாதிரி மேரேஜ் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ரெண்டு மேரேஜ் மூணு மேரேஜ் ஆகிறது. இவங்கள விட இப்போது நார்மலாக ஒரு ஆண் பெண் கல்யாண வயசுன்னு பார்க்கும்போது ஒரு அஞ்சு வயசு என்னை விட மூத்தவங்க, அஞ்சு பத்து வயசு என்னை விட மூத்தவங்க, அது ஃபீமேலுக்கு. மேலுக்கு வந்து ஃபீமேலை விட அஞ்சு வயசு பத்து வயசு மூத்தவங்க, அவ்வளோதான் மேக்ஸிமம், அதுக்கு மேலே இல்லை. ஆனால் மேலே விட ஃபீமேல் அஞ்சு வயசு பத்து வயசு மூத்தவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணுறது அந்த மாதிரி அப்நார்மாலிட்டியும் இந்த பதினாறாம் தேதி பிறந்துங்கிறவங்களுக்கும் இருக்குது. அதுக்கு நான் நிறைய உதாரணங்கள் உங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இந்த ராதிகான்ற பேர் நம்பருக்கு மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இது புதிய ஒரு ஜோடி அனந்த் ராதிகா அப்படிங்கிறது இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிறவங்க, ரொம்ப பெரிய கல்யாணம், பெரிய எடுத்து கல்யாணம். என்ன பாரத தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய செலிப்ரிட்டிஸ்லேருந்து ஆக்ட்ரஸ், ரிச் பீப்புள்லேருந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆக்ட்ரஸ், ஆக்ட்ரஸஸ், ரிச் பீப்புள், பியூரோக்ரஸியில் இருக்கிறவங்க, அதில் இருக்கிறவங்க, பொலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க, எந்தெந்த துறையில் இருக்கிறாங்களோ தெரியல, எல்லா துறையினர்களும் வந்து அட்டென்ட் பண்ண ஒரு மேரேஜ். ஸோ இது ஒரு ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரியில் ஒரு பெரிய ரிச் மேரேஜ் அப்படிங்கிற லிஸ்ட்டை இது ஃபஸ்ட்லாம் நிற்கணும்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது இந்த அனந்த் அப்படிங்கிற பேர் பதினாறு, ராதிகான்ற பேர் பதினாறில் பார்க்கும்போது நமக்கெல்லாம் தமிழ்நாடு மாநிலத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ராதிகா சரத்குமார், ராதிகா அவங்கன்னு சொல்லிட்டாங்களே போதும், நம்பர் ஒன் ஆக்ட்ரஸ், அருமையான ஆக்ட்ரஸ், ஒரு நல்ல ப்ரொடியூசர். அவங்க எடுத்திருக்கிற அந்த சீல் இந்த சீரியல் இதெல்லாம் பார்க்கும்போது number one iron lady, iron lady of தமிழ்நாடுன்னு சொல்லலாம் சினிமா துறையில். அவ்வளோ நல்ல நடிகர், அவ்வளோ நடி நடிகை, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க கூட அவங்க லைஃப்லேயும் அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா மேரேஜஸ் அப்படின்போது சரத்குமார் அவர்கள் ரெண்டா மூணாவது மேரேஜ்னு நினைக்கிறேன், சரத்குமார் அவங்களுக்கு அவங்க ரெண்டாவது மேரேஜ்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட பர்சனல் ப்ராப்ளம் எல்லாருமே அதை எதிர்கொள்ள முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு எல்லா விஷயமும் கடவுள் கொடுத்துருந்தாலும் இந்த மேரேஜ் விஷயத்தில் மட்டும் இந்த பதினாறுன்ற எண் வந்து கொஞ்சம் பிரச்சனை தான் கொடுக்கும். அதே போல் கர்நாடகாவில் ஒரு ராதிகா இருக்காங்க, குட்டி ராதிகா அப்படின்ட்டு. ஸோ அவங்க வந்து எக்ஸ் சிஎம்மாக இருந்த குமாரசுவாமின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருங்க. இப்போது மத்திய அமைச்சராக இருக்கார், ஸோ சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்கார் குமாரசுவாமி. அவங்கள ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்காங்க. குமாரசுவாமி அவங்க வந்து இவங்களை விட ஒரு இருபத்தேழு வயசோ இருபத்தஞ்சி வயசோ மூத்தவராக இருப்பார். ஸோ இந்த ராதிகா, குட்டி Radhika Kumaraswamy, ex chief minister of Karnataka, இப்போது சிட்டிங் சென்ட்ரல் மினிஸ்டர். இவரு கூட குமாரசாமி அவங்க கூட பிறந்தது பதினாறாம் தேதி. அதே போல் இன்னொரு பதினாறாம் தேதி பிறந்திருக்கிற ஒரு சைஃப் அலி கான் கேள்விப்பட்டிருப்பீங்க, நார்த்தில் ஹீரோவாக இருக்கார். அவர் அவரை விட பன்னெண்டு பதினாலு வயசு மூத்தவரை கல்யாணம் பண்ணாங்க, அமிர்தா சிங் அப்படின்ட்டு. ஃபீமேல் வந்து நம்மளை விட பத்து வயசு பதினஞ்சு வயசு மூத்தவரை கல்யாணம் பண்ணியிருக்கிறது காமனாக தெரியுது உங்களுக்கு. ஆனால் இவங்க வந்து அப்படி இல்லை. அதே போல் ஹேமா மாலினி நீங்கள் பார்த்துருப்பீங்க நார்த்தில். ஸோ ஹேமா மாலினி அவங்களது மேரிட்ல இல்லாத தர்மேந்திரா அவங்கள கல்யாணம் பண்ணது, அவங்களதும் அவ்வளோதான். ஏஜ் கேப்லேருந்து அவர் அதுக்காக மதமே மாற வேண்டி வந்தது. இதெல்லாமே தர்மேந்திரா அவங்களது நீங்கள் ஹேமா மாலினியை பார்த்துருக்கலாம். மனிஷா கொய்ராலா பார்த்துருக்கலாம், பதினாறாம் தேதி பிறந்திருக்கிறவங்க. ஈவன் கட்ரினா கைஃப் பார்த்துக்கோங்க, பதினாறாம் தேதி பிறந்தவங்க தான். சல்மான் கானோட கல்யாணம் நடந்துடும் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் வந்து அந்த விக்கி கௌஷல் இவங்ககிட்ட இவங்களோட நடந்தது. இந்த மாதிரி நான் மிதுன் சக்கரவர்த்தி பதினாறாம் தேதி பிறந்திருக்கிறவங்க கல்யாணத்தில் பிரச்சனைகள் பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த பதினாறு ஓன்லி நான் பதினாறுன்ற மட்டும் சொல்கிறேன். இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சி அப்படின்னு நான் டேட்டு கொடுக்க போனோம்னா நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வரும். ஸோ நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பதினாறாம் தேதி பிறந்திருக்கிறவங்களுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ பதினாறாம் தேதி பிறந்திருக்காங்கன்னா இந்த மாதிரி மேரேஜ் ப்ராப்ளம் வரணும்னா கொஞ்சம் உஷாராக இரு அப்படி அவ்வளோதான் சொல்லலாம். ஆனால் பதினாறாம் தேதியை மாற்ற முடியாது. மாற்ற முடியுமா? சிக்ஸ்டீன் is sixteen தான் பர்த் டேட். ஆனால் பேர் வைக்கும்போது இந்த ராதிகான்ற பேர் பதினாறு, அப்புறமா நளினின்ற பேர் பதினாறு. நளினி நீங்கள் பார்த்துருக்கலாம், தமிழ் ரொம்ப அருமையான நடிகர் தான், நடிகை தான். அவங்களும் அவ்வளோதான் மேரேஜ் விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி சிக்ஸ்டீன் நேம் நம்பர் நம்ம வீட்டுக்குள்ளே யாருக்காவது வைக்கும்போது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அந்த பேரை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா டேட் ஆஃப் பர்த்தை மாக்க மாற்ற முடியாது. டேட் ஆஃப் பர்த்தில் எப்படின்னா இந்த கண்ணு மாதிரி மூக்கு மாதிரி அதை மாற்ற முடியாது. சிக்ஸ்டீன் is sixteen தான். இப்போது அந்த கண்ணுக்கும் மூக்குக்கும் சூட்டாகலாக மாதிரி ஒரு நல்ல கண்ணாடியை போட்டுக்கிட்டா இவ்வளோ டிஸ்டன்ஸில் படிக்க வேறதை வச்சு நார்மல் டிஸ்டன்ஸில் வச்சு படிக்கலாம். கண்ணையோ மூக்கையோ மாற்ற முடியாது, நல்ல ஒரு கண்ணாடி போட்டுக்கலாம். அந்த மாதிரி இந்த நியூமராலஜி படி பேர் வந்து இப்போ அனந்த்ன்ற பேர் வச்சுட்டாங்க, அது சிக்ஸ்டீன் இருக்குது. அப்புறம் ராதிகான்றது சிக்ஸ்டீன் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமும் பெரிய கல்யாணமாக பண்ணிட்டாங்க, பெரிய விஷயமா நடந்துகிட்ருக்கு. ஸோ இதில் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனைகள்னு வரும்போது சில பேருக்கு மேரேஜ் மேலே ஆசையை விட்டு போயிடுது. என்னப்பா மேரேஜ் இவ்வளோ பெரிய பெரிய விஷயத்தில் செய்கிறோம், ஆனால் பெற்றோர்களுக்காகட்டும் யாருக்கே ஆகட்டும் ஒரு பெரிய கஷ்டம் தானே. அதனால் இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது கூட அப்புறம் நான் கொஞ்சம் தயங்கி தான் பேசுகிறேன் தயங்கி தான் பேசுகிறேன். ஏன்னா இது நம்ம எப்பவுமே அவ்வளோதான், ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்னு சொல்லுவாங்க. ஹிஸ்ட்ரியிலேருந்து நாங்கள் என்ன கற்றுக்க முடியும் அப்படின்னா, பாஸ்ட்டில் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குன்னா, ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னா அதில் என்ன பிரச்சனை இருக்கோ பார்த்து அது ப்ரெசென்ட்லேயோ ஃபியூச்சர்லோ ஆகாமல் பார்த்துக்கிறது தான் ஹிஸ்ட்ரி. அதுக்கு தான் நாங்கள் ஹிஸ்ட்ரியை ப படிக்கணும். அந்த ஹிஸ்ட்ரியில் நான் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது ஒன்று தான், அதை விட்டு வேறு ஒன்றும் கிடையாது. அப்போது அந்த ராதிகான்ற பேர்லேயோ அந்த அனந்தன்ற பேர்லேயோ பதினாறு வர்றதுனால இந்த பிரச்சனை. அதனால் அவங்களும் நல்ல தெய்வ பக்தியாக தான் இருக்காங்க. யார் அனந்த் என்னங்க ஒரு சின்னதாக ஒரு சர்வீஸ் பண்ணோம் ஒரு சொசைட்டிக்குன்னாவே நம்மளால் முடியாது. பார்த்தா அடிப்பட்ட யானைகளெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஐலாண்டில் வச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து அதுக்கு ஒரு வசதி ஏற்பட்டு கொடுத்துருக்காங்கன்னா பெரிய விஷயம். மனிதர்களாக பிறந்த நாங்கள் மனிதர்களுக்கே உதவுறது ரொம்ப கம்மின்ற இடத்துல அந்த அனந்த்ன்றவங்க அதெல்லாம் செஞ்சுட்ருக்காங்க அந்த அம்பானி ஃபேமிலியில். ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எண்கணித நிபுணர், ஒரு நல்ல ஆலோசகர், ஜோதிட ரீதியாக நல்லவங்க ஒரு குரு கிடச்சி அவங்களுக்கு கொஞ்சம் திருத்தங்கள் கொண்டு வந்து இந்த மேரேஜ் லாங் லாஸ்ட் ஆகிறதுக்கு சில விஷயங்கள் நியூமராலஜி படி செய்யலாம். இல்லைனா மேரேஜ் லாங் லாஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். ஒரு sixty seventy percent chances are less. இவ்வளோ பெரிய மேரேஜுக்கு நாம் அவ்வளோ ரேட் கொடுத்தா நடக்குமா? அது எதுவும் அந்த மாதிரி நடக்காமல் அவங்களுக்கு நல்லதாகட்டும்னு ஒரு பிரார்த்தனை, அவ்வளோதான். ஸோ மறுபடியும் புதிய வீடியோக்களை சந்திக்கலாம். அதுவரையில் உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் ஜெயார் ஸ்ரீனிவாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து, வசுதைவ குடும்பகம்.